தனுஷோட பவர் பாண்டி படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா டிடிக்கு ஒரு புது கான்பிடன்ஸே வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்க. ஆல்ரெடி சின்ன திரையில இருந்து விலகி நான் முழுக்க முழுக்க வெள்ளித்திரையில மட்டுமே வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லி வந்திருந்த நம்மளுடைய டிடிக்கு பவர் பாண்டி படம் ஒரு சூப்பரான என்ட்ரியை கொடுத்துருக்குன்னு சொன்னா அது மிகையாகாதுங்க. இவங்களுடைய காட்சிகள் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்தாலும் மக்கள் மனதில் அது ரொம்ப ஆழமா போய் பதிந்துச்சு. அது மட்டும் இல்ல, தியேட்டர்களில் அனைத்து தரப்பு மக்களும் டிடியோட பர்ஃபார்மன்ஸுக்கு கிளாப்பே பண்ணாங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்பர் ஒன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த டிடிக்கு அடுத்தடுத்து பல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்காம். ஆனா கேரக்டர் வந்துட்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லாத காரணத்தினால dd வந்துட்டு இந்த படத்துல எல்லாம் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கவே இல்லையாங்க. மேலும் தற்போது விஜய் டிவியில ஒளிபரப்பாகி வந்து கொண்டிருக்கும் அன்புடன் dd நிகழ்ச்சியை நடத்தி வந்துட்டு இருக்கும் அவர் தனது ட்விட்டர்ல அப்பப்பா வந்துட்டு சமுதாயம் தொடர்பான செய்திகளையும் வந்துட்டு பகிர்ந்து வந்துட்டு இருப்பாரு. இதனால பல பிரச்சனைகளும் மாட்டியிருக்காரு. இருந்தாலும் இன்ன வரைக்கும் ட்விட்டர்ல ரொம்பவே ஆக்டிவா தாங்க இருந்து வந்துட்டு இருக்காரு. அவ்வப்போது தன்னுடைய ரசிகர்கள் கூட உரையாடலும் நடத்தி வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய dd. நேற்றைய தினம் வந்துட்டு நம்மளுடைய super star ரஜினிகாந்தின் காலா படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வந்துட்டு வெளிவந்திருக்குங்க. இது குறித்து நம்மளோட dd அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய கஷ்டம் இருந்தாலும் தலைவரோட முகத்தை பார்த்தா அது நொடியிலேயே மறைஞ்சு போயிடும் அப்படின்ட்டு ரொம்பவே பெருமையா பேசியிருக்காங்க dd. மேலும் காலா படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மிகப்பெரிய வரவேற்பை மக்களிடம் பெற்றிருக்குன்னு சொன்னாலும் அது மிகையாகாது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.